இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் வேலம்பட்டி அடுத்துள்ளது என் தட்டக்கல்லை. இந்த பகுதியை சேர்ந்தவர் முப்பத்தைந்து வயதான கண்ணன். இவர் சொந்தமாக சரக்கு ஆட்டோ வைத்து ஓட்டி வந்தார். இந்த நிலைமையில்தான் கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு இவர் சந்தியா என்கின்ற பெண்ணை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். சந்தியாவுக்கு வயது இருபத்தி ஏழு. தற்போது இந்த தம்பதிகளுக்கு இரண்டு மகன்களும் உள்ளனர். கண்ணன் சரக்கு ஆட்டோ ஓட்டி வந்ததால் அடிக்கடி அவர் வண்டியை வாடகைக்கு எடுத்துக்கொண்டு வெளியே செல்வது வழக்கம். இது ஒரு புறம் இருக்க, கண்ணனுடைய வீட்டிலிருந்து அலறல் சத்தம் ஒன்று இரவு நேரத்தில் திடீரென கேட்டுள்ளது. அந்த சத்தத்தை கேட்ட அக்கம்பக்கத்தினர் ஓடி சென்று பார்த்தபோது கண்ணன் கத்தியால் குத்தப்பட்ட நிலைமையில் மயங்கி இரத்த வெள்ளத்தில் சரிந்து கிடந்துள்ளார். இதனை கண்ட அக்கம்பக்கத்தினர் உடனடியாக அவரை தூக்கி கொண்டு காவேரிப்பட்டினம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். ஆனால் செல்லும் வழியிலேயே கண்ணன் பரிதாபமாக உயிரிழந்தார். பின்னர் இந்த சம்பவம் குறித்து காவல்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. தகவல் அறிந்து வந்த நாகரசம்பட்டி காவல்துறையினர் கண்ணனுடைய உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக காவேரிப்பட்டினம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அதனைத் தொடர்ந்து இந்த கொலை சம்பவம் தொடர்பாக விசாரணையையும் தொடங்கினர். முதல் கட்ட விசாரணையாக கண்ணனுடைய மனைவி சந்தியாவிடம் விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. அப்போதுதான் காவல்துறையினருக்கு பல திடுக்கிடும் உண்மைகள் தெரிய வந்தது. ஏனெனில் மனைவி சந்தியா அவருடைய கள்ளக்காதலன் சிவசக்தி என்பவருடன் சேர்ந்து கணவனை கத்தியால் குத்தி கொலை செய்திருக்கிறார். இதனை அறிந்ததும் காவல்துறையினர் உடனடியாக சந்தியா மற்றும் சிவசக்தி ஆகிய இரண்டு பேரையும் கைது செய்து விசாரணை நடத்தினார்கள். அந்த விசாரணையில் காதலித்து திருமணம் செய்து கொண்ட கண்ணன் மற்றும் சந்தியா தம்பதிகள் மகிழ்ச்சியாக தான் வாழ்ந்திருக்கிறார்கள். ஆனால் கண்ணன் அடிக்கடி வேலை நிமித்தமாக வெளியூருக்கு சென்று விடுவார். அப்போது சந்தியா வீட்டில் தனியாக இருக்கும் நேரத்தில் அவருடைய வீட்டுக்கு இருபத்தி மூன்று வயதான சிவசக்தி என்பவர் பால் பாக்கெட் வாங்கி கொடுப்பது போல வீட்டுக்குள் நுழைந்து சந்தியாவுடன் பழகி வந்துள்ளார். இந்த பழக்கம் நாளடைவில் தவறான பழக்கமாக மாறி அவர்களுக்குள் கள்ளக்காதல் ஏற்பட்டுள்ளது. ஒரு கட்டத்தில் கண்ணனுக்கு இந்த கள்ளக்காதல் விவகாரம் குறித்து தெரிய வந்ததும் அவர் மனைவியை கண்டித்துள்ளார். ஆனாலும் அவர்களுடைய தொடர்பு நீடித்தது. இந்த நிலைமையில்தான் நேற்று இரவு கந்தன் வெளியூருக்கு சரக்கு ஆட்டோவை எடுத்துக்கொண்டு செல்வதாக இருந்தது. அதனை தன்னுடைய மனைவியிடம் சொல்லிவிட்டு கண்ணன் வெளியே சென்றுள்ளார். அந்த சமயம் பார்த்து சந்தியாவும் சிவசக்தியும் வீட்டில் தனிமையில் இருந்துள்ளனர். ஆனால் வெளியே சென்ற கண்ணன் திடீரென இரவு பத்து மணி அளவில் தன்னுடைய வீட்டுக்கு வந்துள்ளார். அப்போது அங்கே சந்தியா மற்றும் சிவசக்தி ஆகியோர் தனிமையில் இருப்பதைக் கண்டு ஆத்திரமடைந்த கண்ணன் இரண்டு பேரையும் சரமாரியாக அடித்து உதைத்துள்ளார். அப்போது சந்தியா வீட்டிலிருந்த மிளகாய் பொடியை எடுத்து கண்ணனுடைய முகத்தில் வீசியதில் அவர் நிலை தடுமாறி கீழே விழவே அவரை சந்தியா மற்றும் சிவசக்தி இரண்டு பேரும் சேர்ந்து வீட்டிலிருந்த கத்தியை எடுத்து குத்தி கொலை செய்திருக்கிறார்கள். கொலை செய்தது மட்டும் இல்லாமல் அக்கம் பக்கத்தினர் வந்ததும் மர்ம நபர்கள் கணவனை குத்திவிட்டு சென்றதாக கூறி சந்தியா நாடகமாடியதும் தெரிய வந்தது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.